வெளிய நாங்க, உள்ள யாரு?
என்ன
இந்த காமெடி ஞாபகம் இருக்கா?
அதுதான் ரொம்ப பிரபலமான காமெடியாச்சு.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மறக்க நமக்கு கிளாசிக்கு. எனக்கு இதை வச்சு தான் ஒன்று தோணுது. நீங்கள் வந்து ஒரு ஒரு எழுத்தாளர், சினிமாக்கெல்லாம் ஸ்கிரிப்டை எழுதுறீங்க. ஒரு ஒரு நகைச்சுவை காட்சி வந்து எப்படி வடிவமைப்பாங்க?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஜென்ரலாக நம்ம வந்து நகைச்சுவை அப்படிங்கிறது வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான். ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம், அந்த விஷயத்துக்கு பதிலாக வேற ஒன்று நடக்கும்ல, அதுதான் வந்து நகைச்சுவை. அது வந்து சிலருக்கு வந்து இயல்பாகவே அந்த உணர்வு வரும். நம்ம ஆனால் எழுதும்போது கொஞ்சம் அதை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். இப்போ இந்த பர்டிகுலர் காமெடியை எடுத்துக்கிட்டா கூட அதில் வந்து அவர் எதுக்காகவோ அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் போய் எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் சொல்லுவார், நீங்கள் என்னென்ன அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா, அவர் ஒரு துக்க வீட்டில் போயிட்டு இவங்க உங்களுக்கு மட்டுமா அம்மா, இந்த ஊருக்கே அம்மா அப்படின்னு சொல்லி, ஆமாண்டா அதுக்கு என்னடா இப்போ அப்படின்னு.
எனக்கும் தான் அம்மாவா இருந்தா, அந்த ஊருக்கே அம்மாவா இருந்தா
அப்புறம் வந்து நானும் அதே தானே கேட்டேன், என்னடா கேட்டேன்னா இவர் போயிட்டு அவர் சம்சாரம் இறந்து போயிருப்பாரு, இவர் உங்களுக்கு மட்டுமா சம்சாரம், இந்த ஊருக்கே சம்சாரம் அப்படின்னு சொல்லி அடி வாங்கிட்டு இருப்பாருங்கிறத வந்து லாஸ்ட்ல அப்படி டக்குன்னு ஓப்பன் பண்றது. இதை இதே பேட்டர்ன்ல நிறைய இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு படத்துல வந்து கோவை சரளா இவர் வீட்டு ஒய்ஃப் கிட்ட அடி வாங்கிட்டு இருப்பார், செந்தில போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. இவர் போவார், போயிட்டு சொல்லுவார், இவர் உங்க சம்சாரம் உங்களை மாதிரி இல்லைண்ணே அப்படின்னு, ஆனா பூ வாங்கி கொடுத்தேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க பாருல.
இல்ல
ஸோ அது வந்து ஒரு ஒரு பேட்டர்ன். அது இது வந்து தொடர்ந்து இப்போ நம்ம வந்து ஒருத்தர் வலிக்கு விழுறாரு அப்படின்னு அவருக்கு அடிபட்டு வலிக்கும்னாலுமே அந்த எதிர்பாராம நடக்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து ஒரு சிரிக்க வைக்குது.
சிரிக்க வைக்கிறது.
ஸோ அந்த திரைப்பட காமெடிகள்லாம் நிறைய அந்த மாதிரி இல்லை வந்து ஒருத்தரோட இயல்புக்கு மாறா திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும், அவருக்கு சங்கடமான ஒரு சூழல்ல போய் மாட்டிக்குவார், அவர் பேசவே தெரியாது, நிறைய பேச வேண்டிய ஒரு சூழல்ல போய் மாட்டுவார், இல்லை ஒரு ஸ்டேஜில் போய் நின்று தடுமாறிக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு டக்குன்னு ஒரு ட்விஸ்ட் வர விஷயங்கள் எல்லாம் தான் வந்து காமெடியா மாறுது எழுத்துல.
பட் அதை வந்து கான்சியஸா யோசிச்சு தான் வைக்க வேண்டிய.
ஆமா, அது ரொம்ப யோசிச்சாலும் அது காமெடியா இருக்காது. சில பேருக்கு அது இயல்பா இந்த எழுத்துமே வந்து கூட காமெடி இயல்பா வரும். ஆனா அதை நீங்க ஒத்து கவனிச்சா இதுதான் ஒரு சர்ப்ரைஸை வந்து ஒரு ஒரு சஸ்பென்ஸ் ஸ்டோரிக்கும் காமெடிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை எழுத்து.
அது எப்படி முடியுதுங்கிறது தான் அதை.
ஆமா, அவங்களுக்கு டக்குன்னு வேற ஒன்று நடக்கும்போது அது நல்ல விதமா இருக்கும் ஆக்சுவலா இதுல.
பாருங்க.
ஓகே, ஸ்டோரி அதெல்லாம் விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து சயின்ஸ் இல்லை இந்த எவல்யூஷன்ல மனிதர்கள் எதுக்கு சிரிக்கிறாங்க, அவங்களுக்கு சிரிப்புனால என்ன பயன்? இது வந்து அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, மனிதன் மட்டும்தான் சிரிக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதையும் நான் கேட்டுறேன். அதே மாதிரி இதனால வந்து என்ன பயன், இது ஏன் வந்து மனிதர்கள் சிரிக்க ஆரம்பிச்சாங்க?
ஓகே. ஸோ சிரிப்பு அப்படிங்கிற அந்த அந்த செயல்பாடு வந்து மனிதனுக்கு மட்டும் உரியதான். அவங்க வந்து கழுதை புலிகளோட அந்த சத்தத்தை வந்து லாஃபிங் சொல்லுவாங்க. பட் அதுங்க நம்மள மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவைக்காக சிரிக்கிறது, அதுங்களோட இயல்பான வோக்கலைசேஷனே அதான். ஆனா ஒரு சில அதிக புத்திசாலி விலங்குகள் வந்து நகைச்சுவை உணர்வு அதுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆப்பிரிக்க யானையோட வீடியோ ஒன்று வரும். அது அந்த பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துட்டு இருப்பான். அது அந்த தொப்பியை எடுத்து வாய்க்குள்ள வச்சு மூடிக்கும். அவன் இது திரும்ப நம்மளுக்கு கொடுக்குமா கொடுக்காதாங்கிற மாதிரி அவன் படுறத திரும்ப அந்த தொப்பியை எடுத்து அவன் கிட்ட கொடுக்கும். அப்ப இதுங்க தனித்தனியா பண்ணுது. நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சிரிப்போட கலந்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது சிரிக்கிறோம். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு ஒரு பின்னணி சொல்றாங்க. நீங்க வந்து குரங்குகளை கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்னும் இன்னொன்னும் சண்டை போடும்போது அதுங்க வாயை நல்லா திறந்து அந்த கோரைப்பற்கள் வெளில தெரியற மாதிரி காமிக்கும். அந்த அப்படி வந்து அந்த சீர்னாதான் நான் வந்து இவ்வளவு பெரிய பல்ல வச்சு உன்னை கடிச்சேன் அப்படின்னா என்னால வந்து ஒரு போதுமான அளவு சேதத்தை உண்டாக்க முடியும் அப்படின்னு. இப்போ நம்மளுக்கும் கிட்டத்தட்ட அதே தான் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் கொரில்லாக்கள், நம்மளுடைய நெருங்கின அந்த பரிணாம சொந்தங்கள் எல்லா அந்த குரங்குகளுக்குமே இதே தான் threat display அப்படின்னு சொல்லக்கூடியது. வாயை நல்லா திறந்து பல்லெல்லாம் வெளில தெரியற மாதிரி ஒரு டிஸ்பிளே தான். அப்போ ஒரு ஒரு புக்கில் நான் படிச்சது வந்து என்ன அப்படின்னா, இப்படிதான் நம்மளுக்கும் இருந்திருக்கும். நம்மளும் வந்து நம்ம நம்ம எல்லைக்குள்ள ஒருத்தன் புதுசா வரான் அப்படின்னா நம்மளும் அப்படிதான் காமிக்க ஆரம்பிச்சிருப்போம். எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஒரு 3 லட்சம் வருஷம் பின்னாடி போக வேண்டியிருக்கு. அங்க வந்து நீங்க ஒரு குழுவா இருந்துட்டு இருக்கீங்க. வெளில இருந்து யாரோ ஒருத்தர் வராங்க, உங்களுக்கு வந்து அடையாளம் தெரியல, ஆனா யாரோ வராங்கன்னு தெரியுது. அப்ப வந்து அந்த அந்த threat டிஸ்பிளேவை காமிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவன் யாரோ தெரிஞ்சவன் தான். அப்ப அந்த threat display கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அப்போ ஒரு மூடி இருக்கிற வாய்க்கும் நல்லா வாயை திறந்து அந்த குறைப்பற்கள் தெரியிற வாய்க்கும் நடுப்புற இருக்கிற ஒரு பகுதி தான் சிரிப்பு. அப்போ நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதை காமிச்சிட்டு வந்தா நான் உனக்கு எதிரி கிடையாது, நான் உனக்கு ஆபத்தை விளைவிக்க வரல அப்படின்னு.
எதிரி இல்லை.
அப்போ இந்த ஒரு செயல்பாட்டை வந்து நம்ம ஆபத்து இல்லை, நான் உன்னோட தைரியமா பழகலாம், நீ என்னோட உணவுக்கோ என்னோட துணைக்கோ என்னோட இருப்பிடத்துக்கோ நீ போட்டி இல்லைங்கிற ஒரு ஒரு மனப்பான்மைக்காக நம்ம இதை கொண்டு வந்துட்டோம்.
அதை வந்து நான் வந்து காட்டுறதுக்காக வந்து கொஞ்சமா இது ஒரு
இது ஒரு டிஸ்பிளே, இது ஒரு டிஸ்பிளே. அதாவது முழு threat display இல்லாம ஒரு பாதி threat display தான் நம்மளுக்கு வந்து சிரிப்பா மாறுனுச்சு அப்படிங்கிறது.
சரி.
நீங்க சொன்னது இன்னொருத்தருடைய ஒரு அவருக்கு எதிர்பாராம நடக்கக்கூடிய ஒரு துன்ப சம்பவம் நம்மளுக்கு இருக்கிறதுக்கும் அதுவும் வந்து மனிதர்கள்ல நடக்கக்கூடியதான். மூளைகள் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு குழு நபர்களுக்கு இந்த மாதிரி சீன்களை போட்டு காமிக்கும் போது அவர்களுடைய மூளையில எந்த பகுதி செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா, எம்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மனிதனின் உணர்வுகளை அவனோட நிலையிலேருந்து புரிஞ்சுக்கிற பகுதியும், ரிஸ்க் அண்ட் ரிவார்டு, நம்மளுக்கு வந்து இது நடந்தா ஒரு சந்தோஷத்தை தூண்டுற ஒரு பகுதியும் செயல்படுறதை வந்து கவனிச்சு அதிகமா அந்த இடத்துல வந்து செயல்பாடு இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இன்னொருத்தனுக்கு இது நடக்கும்போது பரவாயில்ல நம்ம இதுல இருந்து தப்பிச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்குது.
சரி, நான் விழுகல, அவன் விழுந்துட்டான்.
அவன் விழுந்துட்டான், அது ஒண்ணு. இன்னொன்னு எம்பத்தி குறைவா இருக்கு உங்களுக்கு வந்து இன்னொரு மனிதனுடைய கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த தன்மை இல்லைன்னா அவனோட துன்பத்துல வந்து நம்ம சிரிப்போம் அப்படின்னு.
ம்.
அவங்க அதுல கண்டுபிடிச்ச இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு உங்களை பத்தின அந்த சுய பிம்பம், செல்ஃப் எஸ்டீம் குறைச்சலா இருந்தா உங்களுக்கு இந்த மாதிரியான காமெடி, ஒரு ஃபெயில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ம்.
அப்ப ஒரு அளவுக்கு மேல வந்து நம்ம இந்த செல்ஃப் எஸ்டீம் நம்மளை பத்தின நம்மளோட பிம்பமே ஜாஸ்தி இருக்குன்னா இன்னொருத்தன் விழுறத பார்த்தா ஏ ஐயோ விழுந்துட்டான்பா அப்படின்னு போய் தூக்க தான் தோணும். உடனே அவனை பார்த்து அந்த சிரிக்கிற இது வந்து தோணாது அப்படின்னு. இன்னொன்னு நம்ம பார்த்துருப்போம், ஒரு அந்த கும்பல்ல ஒருத்தர் சிரிக்க ஆரம்பிச்சா நம்மளும் சிரிக்க ஆரம்பிப்போம்.
இல்லை, அது வந்து நம்ம நிறைய கவனிச்சிருவோம். அதாவது வந்து ஒருத்தர் பயங்கரமா சிரிச்சாங்கன்னா அவங்க என்ன காமெடிக்காக சிரிக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது.
ம்
ஆனா அவங்க சிரிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம் அவங்களோட சேர்ந்து.
ம் அன்பாப்போட ஒரு சிரிப்பு வந்து ஒரு ஐகானிக்கான ஒரு அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல கூட அந்த வடிவேலு ஃபுல்லா வந்து அந்த தார் டின்னுக்குள்ள விழுந்த உடனே ஒவ்வொருத்தரா சிரிக்க ஆரம்பிச்சு தொத்த ஆரம்பிக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்லை, இந்த திரைப்பட நகைச்சுவைகள்ல கூட வந்து நமக்கு வந்து பல நகைச்சுவைகள் இப்ப வடிவேல் அப்படிங்கிற வந்து தன்னைத்தானே வந்து வருத்திக்கிறது, இல்லை தன்னை ஒரு விஷயம் வந்து அவருக்கு நடக்குது, இதை பார்த்து நம்ம சிரிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. ஆனா வந்து அந்த ஒரு பேட்டர்ன் என்னது, அதாவது வந்து ஒருத்தருடைய டவுன்ஃபால், அவர் வந்து கீழே விழறதோ இல்லை ஒரு வீழ்ச்சியை, அதை வச்சு நம்ம சிரிக்கிறோம் அப்படின்னு இருக்கு.
இல்ல வந்து ஷார்டன் ஃப்ராடுன்னு இதுக்கு ஜெர்மன்ல ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது இன்னொருத்தருடைய துன்பத்துல நம்மளுக்கு வர்ற இன்பம் அப்படின்னு. இது அந்த மாதிரி இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவரை வந்து முதல்ல ஒரு ஹைப் இருக்கிற ஒரு பெரிய ஆளா காமிச்சு நம்மளுக்கு வந்து ஒரு பொறாமை உணர்வை தூண்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஏதாவது ஒரு அவர் எங்கேயாவது விழுவாரு, இல்ல யார்கிட்டயாவது மாட்டிக்குவாரு, இல்ல ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்க நம்மளை விட பெரியவங்கன்னு அவங்க காமிக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வரும்போது அது வந்து நம்ம மேல அவர் பொறாமப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தியா அவனுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க, நாம வந்து அவனை விட கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல மேல இருக்கும்னு நம்மளுக்கு அது ஒரு ரிவார்டு தான். அது பாரு அவன் அப்படிதான் பந்தா பண்ணான், பட் கீழே விழுந்துட்டான், அது ஒரு ஜஸ்டிஸ், அவனுக்கு வந்து நீதி கிடைச்சிருச்சு.
இல்லை, அதை காட்டும் போதே அவர் வந்து ஒரு ரவுடியா காட்டுவாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரவுடியா காமிச்சிட்டு, ஆனா ஆக்சுவலா ரவுடி கிடையாது அவன், இந்த மாதிரி இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியை வந்து எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்கிற மாதிரி.
ஆ
ஸோ அது வந்து நமக்கும் அந்த ஒரு ட்விஸ்ட், அந்த சர்ப்ரைஸ் அதுல இருக்கு.
அதுவும் இருக்கும். நம்மளுடைய அந்த ஈகோவை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயமும் அதுல இருக்கும். இன்னொன்னு அந்த செல்ஃப் இம்ப்ளிகேட்டிங் humor னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். தன்னை தானே வருத்திக்கிட்டு அதுல காமிக்கும் போது அதுவும் அந்த அந்த பில்டப், அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிகழ்ற டவுன்ஃபால் வந்து வேற யாரையும் அவங்க போய் நக்கல் பண்ணவோ இந்த தலையா அந்த தலையான்னு சொல்லவோ தேவையில்லை. அவங்க அவங்கள வச்சே வந்து அந்த காமெடியை பண்ணிக்க முடியும்.
அவங்கள வச்சே காமெடி நடத்திக்கிறாங்க. இப்போ சார்லி சாப்ளின் காமெடிகள், ஆமா, எல்லாமே இந்த மாதிரி.
பஸ்டர் கீட்டன், இந்த மாதிரி எல்லாம்.
யாராவது உங்களுடைய புன்னகை அழகா இருக்கு அப்படின்னு போய் வர்ணிக்கும் போது எனக்கு வந்து குரங்கு பாதி பல்ல காட்டுறதான் ஞாபகத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆனாலும் இந்த சிரிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு எவல்யூஷன் ரீசனும் இருக்கு, ஒரு சமூகவியல் ரீதியாகவும் காரணங்கள் இருக்கு. இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு தான். நம்ம வந்து சிரிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி இருந்த பத்தியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம்.
அது வந்து ஒரு த்ரெட்ல பாதி.
ஆமாம். ஸோ அடுத்த தடவை வந்து குரங்கு நினைக்காம சிரிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி சிவா, மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திப்போம்.
நன்றி.